அனைவருக்கும் வணக்கம். தற்போது நாம் பார்க்க இருக்கிற இந்த பகுதி சங்க இலக்கியத்தை அடுத்து வரக்கூடிய நீதி இலக்கியம். பதினெண் கீழ்க்கணக்கு நூல்கள் என்று சொல்லப்படுகின்ற இந்த 18 நூல்களுள் முதலாவதாக இருக்கக்கூடியது திருக்குறள். நம்மளுடைய இந்த பாடத்தில் திருக்குறள், நாலடியார், பழமொழி 400, சிறுபஞ்சமூலம், களவழி 40 முதலான இந்த நூல்களிலிருந்து பாடல்கள் இடம்பெற்றுள்ளன. முதலாவதாக நாம் இப்போ பார்க்க இருப்பது திருக்குறள். திருக்குறளில் இருக்கக்கூடிய வான் சிறப்பு என்கிற அதிகாரம் எல்லாருக்கும் தெரியும். திருக்குறளை எழுதியது திருவள்ளுவர். 133 அதிகாரங்கள், 1330 குறட்பாக்கள். கிட்டத்தட்ட அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் என்று சொல்லப்படுகின்ற இன்பத்துப்பால், இந்த மூன்று பால்களின் அடிப்படையில் திருவள்ளுவர் இந்த திருக்குறளை வகுத்து மிகச்சிறப்பாக ஒரு சிறந்த நூலை இன்றைக்கு இந்த உலகத்திற்கே வழங்கியிருக்கிறார் என்று சொல்லலாம். அத்தகைய சிறந்த நூலின் ஒரு அதிகாரமாக இந்த வான் சிறப்பு என்கிற அதிகாரம் அமைகிறது. இதில் முதலாவது திருக்குறள். இந்த வான் சிறப்பு அப்படின்னா இது எதை பற்றி பேசுகிறதுனா மழையின் சிறப்பை பற்றி பேசுகிறது. இந்த பூமியில் இந்த மழை விழவில்லை என்றால் என்னெல்லாம் நடக்கும் அப்படின்றதும், மழை பெய்தால் எப்படியெல்லாம் செழிக்கும் இருக்கும் என்பதை குறித்தும் வள்ளுவர் மிக அழகாக இந்த 10 குறட்பாக்களிலே பேசியிருக்கிறார். முதலாவது திருக்குறள், வான் நின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிழ்தம் என்று உணரற்பாற்று அப்படின்னு சொல்கிறார். இந்த உயிர்களெல்லாம் எப்படி வாழ்கின்றன அப்படின்னா, மழை பெய்வதால் தான் இந்த உயிர்கள் இங்கே வாழ்கின்றன. அதனால் இந்த உயிர்களுக்கு அமிழ்தம் அப்படின்னு சொல்லுவாங்க, தேவர்களின் அமிழ்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அமிழ்தம் இந்த உயிர்களுக்கு எது என்று நீங்கள் கேட்டால் அது மழை என்று வள்ளுவர் பதிவு செய்கிறார். அப்போ மழை பெய்வதனால்தான் இந்த உலக உயிர்கள் வாழ்கின்றன. அதனால் இந்த உலகத்தில் வாழக்கூடிய உயிர்களுக்கு அமிழ்தம் எதுவென்றால் அது மழையே என்று பதிவு செய்கிறார். இரண்டாவது திருக்குறள், துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை அப்படின்னு சொல்கிறார். ரொம்ப புகழ்பெற்ற ஒரு திருக்குறள். இந்த மழையானது ரெண்டு விஷயத்தை செய்து. ஒன்று, யார் உண்கிறார்களோ சாப்பிட்றாங்களோ அவங்களுக்கு தேவையான அந்த பொருள்களை விளைவித்து தருவது மழை தான். இப்போ விவசாயம் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு மழை தான் முதன்மை காரணம். அப்போ அதையும் அந்த மழை செய்கிறது. அது மட்டுமல்ல, ஒருவரின் தாகத்தை தீர்ப்பதற்கு மழையே ஒரு உணவாகவும் மாறி நிற்கிறது அப்படின்னு ரெண்டு விஷயத்தை அழகாக பதிவு செய்கிறார்.
மனுஷங்களுக்கு தேவையான, மனுஷங்கள் அந்த உலக உயிர்களுக்கு தேவையான எதெல்லாம் உண்கிறதோ அதுக்கு தேவையான அந்த பொருளை உற்பத்தி செய்வதற்கு துணை நிற்பது மழை. அதே சமயம் அது தாகம் தீர்த்து அது ஒரு உணவாகவும் மாறுகிறது என்று இந்த மழையின் சிறப்பை மிக அழகாக வள்ளுவர் குறிப்பிடுகின்றார். மூன்றாவது திருக்குறள், விண் நின்று பொய்ப்பின் விரிநீர் வியன் உலகத்து உள் நின்று உடற்றும் பசி அப்படின்னு சொல்கிறார். ஒரு எப்போ பசி அதிகமாக அந்த உயிர்களை வாட்டும் அப்படின்னா, மழையானது சரியான காலத்தில் பெய்யாமல் போயிடுச்சுன்னா கடலால் சூழப்பட்ட இந்த உலகமே பசியால் நின்று வாடும் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவர் சொல்கிறார். அப்போ மழைதான் இந்த உலகத்தின் பசியை போக்கவல்ல ஒரே ஆயுதம். அது இல்லை என்றால் இங்கே பசியால் எல்லோரும் அழிந்து போவார்கள் என்று பதிவு செய்கிறார். நான்காவது திருக்குறள், ஏரின் உழார் உழவர் புயல் என்னும் வாரி வளம் குன்றிக்கால் அப்படின்றார். மழையுடைய அந்த வருவாய்னா அதோடைய பெய்தல் தன்மை குறைந்து போய்விட்டால் பயிர் விளைவிக்கக்கூடிய உழவர்கள் ஏறினால் உழக்கூடிய செயலை செய்ய மாட்டார்கள். எப்போ ஒரு விவசாயி ஏற தூக்கிட்டு போவார்னா மழை பெஞ்சால் தான் தூக்கிட்டு போக முடியும். அப்படி மழை பெய்யவில்லை என்றால் ஒரு விவசாயி தன் கையிலே ஏர் கலப்பையை தொடாமலே போய்விடுவார். அப்போ விவசாயத்திற்கான அடிப்படை மழை என்பதை இந்த இடத்திலே அழகாக பதிவு செய்கிறார் வள்ளுவர். அடுத்து சொல்றார், கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதும் எல்லாம் மழை அப்படின்னு சொல்றார். இந்த கெடுப்பதும் எடுப்பதும் என்பது, இந்த தூம் அப்படின்னா அளபடை, தூம்னு படிக்கக்கூடாது, அதை தூம் அப்படின்னா அளபடை அப்படின்னு சேர்த்து தான் படிக்கணும். அதாவது காலத்தால் பெய்யாமல் போனால் இந்த உலகில் வாழக்கூடிய உயிர்களை கெடுப்பதும் மழை தான். சரியான காலத்தில் மழை பெய்யலைன்னா இந்த உயிர்களுக்கு துன்பம் தருவது மழை தான். அப்படி எதுவெல்லாம் கெட்டு போனதோ அதை மீண்டும் வாழச் செய்வதும் எதுனா அதுவும் மழை தான். மழை ரெண்டு விஷயத்தையும் செய்யும். சரியான நேரத்தில் பெய்யலைன்னா அதனால் இந்த உயிர்கள் வாடும். மீண்டும் அந்த உயிர்களுக்கு உயிர் கொடுக்க வேண்டுமென்றால் அந்த மழை பேஞ்சா போதும், திரும்பி அந்த உயிர்களுக்கு உயிர் கிடச்சிரும் அப்படின்றார். அழகாக சொல்கிறார் வள்ளுவர் வந்து. அடுத்து சொல்கிறார் பாருங்க, விசும்பின் துளி வீழின் அல்லால் மற்றாங்கே பசும்புல் தலை காண்பது அரிது அப்படின்றார் வந்து. வானத்திலிருந்து ஒரு துளி மழை கீழே விழாமல் போயிடுச்சுன்னா கீழே உலகத்தில் பசும்புல், அதான் அந்த சின்னதாக அப்படியே பச்சை பசேல்னு வளரக்கூடிய அந்த பசும்புல்லுடைய தலை காண்பது கூட அரியதாகிவிடும், அருமையாகிவிடும் அப்படின்னு சொல்கிறார் வந்து. அப்போ இங்கே கீழே ஒரு பசும்புல் முளைக்கலம்னா கூட வானத்திலிருந்து மழை துளி வீழ்ந்தாக வேண்டும், இல்லைன்னா அது முளைக்காது அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்து ஏழாவது திருக்குறள், நெடும் கடலும் தண்ணீர்மை குன்றும் தடிந்தெழிலி தான் நல்காதாகிவிடின் அப்படின்னு சொல்கிறார். இந்த மேகம் நமக்கு தெரியும், மேகம்தான் கடல் நீரை முகந்து சென்று மேலே கொண்டு போய் மழையாக பெய்ய வைக்கும். அப்படி அந்த செயல் நடக்காமல் போயிடுச்சுன்னா, இந்த மேகம் இந்த கடல் நீரை முகந்து சென்று மழையாக பெய்ய வைக்கலைன்னா அந்த பெரிய கடலே தன் வளமையில் குன்றி போகும். ஏன்னா மழை பெய்து பெய்து தான் கடைசியாக அந்த நீர் கடலுக்கு போய் சேரும். அப்படி இந்த செயல் நடக்கலைன்னா அந்த கடலே தன்னுடைய அளவிலிருந்து சிறுத்து போய்விடும் அப்படின்னு சொல்கிறார். எட்டாவது திருக்குறள், சிறப்பொடு பூசனை செல்லாது வானம் வரக்கு மேல் வானோர்க்கு மீண்டு அப்படின்னு சொல்கிறாரு. இந்த மழையானது முறையாக பெய்யவில்லை என்றால் உலகத்தில் இந்த வான் தெய்வங்களுக்கு நடத்தக்கூடிய திருவிழாக்கள் பூசனைகள் நடக்கவே முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மழை இங்கே சரியாக பெஞ்சாதான் தெய்வங்களுக்கு கூட வழிபாடும் பூசனைகளும் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை வானோர் அப்படின்னு அழகாக வள்ளுவர் சொல்கிறார். அடுத்து ஒன்பதாவது திருக்குறள், தானம் தவம் இரண்டும் தங்கா வியன் உலகம் வானம் வழங்காதெனின் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த உலகத்தில் தானமும் அடுத்தவங்களுக்கு செய்யக்கூடிய தானமும் நமக்காக மேற்கொள்ளக்கூடிய தவமும் நம்ம செய்யணும் அப்படின்னா நிச்சயமாக மழை பெய்யணும் அப்படின்றார். மழை பெய்து உதவலை அப்படின்னா இந்த உலகத்தில் அடுத்தவர்களுக்காக செய்யப்படும் தானமும் நமக்காக செய்யப்படும் தவமும் நிலைக்காது என்று வள்ளுவர் மிக அழகாக சொல்கிறார். நீரின்று அமையாது உலகெனின் யார் யார்க்கும் வான் நின்று அமையாது ஒழுக்கு என்கிற 10வது திருக்குறளிலே அழகாக சொல்கிறார். ரொம்ப புகழ்பெற்ற ஒரு திருக்குறள். இந்த உலகம் நீர் இல்லை என்றால் இந்த உலக வாழ்க்கை யாருக்கும் அமையாது. அதே போல மழை பெய்யவில்லை என்றால் இந்த உலகத்திலே ஒழுக்கம் தங்காது என்று சொல்கிறார். ஏன்னா மழை தான் ரொம்ப முக்கியம். மழை பெய்யலைன்னா வறுமை தாண்டவமாடும், குற்றச் செயல்கள் அதிகமாகும். எனவே இந்த உலகத்தில் ஒழுக்கம் நிலை பெற வேண்டுமென்றால் அங்கே மழை பெய்தாக வேண்டும். அப்போ நீர் இல்லை என்றால் இந்த உலகம் இயங்காது என்று அழகாக திருவள்ளுவர் 10 திருக்குறள்களில் இந்த மழைக்கான காரண காரியங்களை மிக தெளிவாக விளக்குகிறார். இன்றைக்கு இயற்கையை அழித்தொழித்து கொண்டிருக்கும் சமூக காலகட்டங்களில் இந்த 10 திருக்குறள்களும் மழையின் அவசியத்தை பேசிக்கொண்டிருக்கிறது. மீண்டும் மீண்டும் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டியது நம் கடமை. மழை பொழியட்டும், இந்த மண் செழிக்கட்டும். நன்றி, வணக்கம்.